சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சுதந்திரம் கொடுத்துட்டு நாம் நம்முடைய சுதந்திரத்தை இழக்கிறோம். எப்படி தெரியுமா? சினிமாவில் வந்து ஆபாச காட்சிகள், இன்றைக்கி முத்தமிடுகிற காட்சிகள், படுக்கறை காட்சிகள்லாம் கதை போக்கில் நாங்கள் தத்ரூபமாக படம் எடுக்கணுங்கிற பேரில் இந்த மாதிரி காட்சிகளை அங்கே வைக்கிறாங்க. வைக்கும்போது நம்ம மனசு கெட்டு போகும். மனசு வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி ஆபாசமான காட்சிகளை நம்ம திரைப்படத்தில் பார்க்கும்போது இப்போ அதில் அதை பார்க்கும்போது என்னாகும், நம்மக்கிட்ட ஒரு காம உணர்ச்சி ஏற்படும். ஒரு படுக்கறை காட்சி, அங்கே ஹீரோவும் ஹீரோயினையும் கட்டி பிடிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, படுக்கறையில் உடலுறவு வச்சுக்கிறாங்க, அது இலைமறை காயாக நம்ம காட்டுறாங்க. அப்படிங்கும்போது அதை பார்வையாளர்கள் பார்க்கும்போது என்னாகும், பார்வையாளர்களுக்கு காம உணர்ச்சி ஏற்படும். காம உணர்ச்சி எப்படி ஏற்படணும் அப்படின்னா முறையான வழியில் தான் ஏற்படணும். இந்த மாதிரி முறையற்ற வழியில், முறையான வழின்னா ஒரு கணவனுக்கு மனைவியோட தூண்டுதல் தேவை. அப்போ தான் அவனுக்கு காம உணர்ச்சி ஏற்படணும். ஒரு மனைவி கணவனுக்கு மனைவியோட தூண்டுதல், மனைவிக்கு கணவனோட தூண்டுதல். ஒரு மனைவியால் தான் எனது உடலில் காம உணர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிற இதான் முறையான வழியில் அந்த தூண்டுதல், காம உணர்ச்சி நமது உடலில் ஏற்பட வேண்டும். மனைவியின் உதவி இல்லாமலே என்னால் காம உணர்ச்சியை எனது உடலில் ஏற்படுத்த முடியும். சுய இன்பம் செய்து கொள்வது, ஆபாச திரைப்படங்களை பார்ப்பது. அப்போ இன்னொருத்தர் அவனுக்கு மனைவி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். காம உணர்ச்சியை மனைவி மூலமாக தான் நான் பூர்த்தி செய்வேன், கணவன் மூலமாக தான் நான் பூர்த்தி செய்வேன் அப்படிங்கும்போது ஒரு பெண் வந்து ஆபாச படங்களை பார்க்குறா, அல்லது இன்றைக்கி சராசரி படங்கள்லேயே அந்த ஆபாசத்தை நுழைக்கிறாங்க, ஏற்றுக்கோங்க, சகஜமாக்குறாங்க, ஆபாசத்தை சகஜமாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு தன்னிச்சையாக கணவனின் உதவி இல்லாமல் ஒரு மனைவி அந்த படத்தை பார்க்கும்போது அவளுக்கு காம உணர்ச்சி ஏற்படுது. அது மாதிரி மனைவியின் உதவி இல்லாமல் கணவனுக்கு காம உணர்ச்சி ஏற்படுது. அப்படிங்கும்போது மனைவியின் உதவி நமக்கு தேவையில்லை. காம உணர்ச்சி ஏற்பட வேண்டுமென்றால் ஆபாச திரைப்படத்தை பார்த்தா போதும், தனியாக உட்காந்து சுயன்பம் பண்ணால் போதும். இந்த மாதிரியான இருக்குல்ல, இது வந்து அந்த மனைவிக்கான மரியாதையை குறைத்து விடும். அவள் முக்கியம் இல்லை, அவகிட்ட நம்ம பணிவாக நடந்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. கணவனிடம் நாம் வந்து அன்பாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவன் அன்பு நமக்கு தேவையில்லை. நமக்கு காம உணர்ச்சி ஏற்பட வேண்டுமென்றால் காமத்தை அனுபவிப்பதற்கு ஆபாச திரைப்படங்கள் போதும் அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அது மனிதர்களை புறக்கணிக்க பணிவில்லாத கெட்ட பண்புகளை உருவாக்கிவிடும். அப்போ அதுதான் இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா, சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய படங்களில் முன்னாடி தொடாமல் நடித்தாங்க, அப்புறம் தொட்டு நடித்தாங்க, அப்புறம் கட்டி பிடிச்சாங்க, இப்போ வந்து முத்தம் கொடுத்து படுக்கிற காட்சிகள் எல்லாத்தையும் காட்டும்போது ஆபாசத்தை நம்மக்கிட்ட சகஜமாக்குறாங்க. அந்த சினிமாக்காரங்க ரொம்ப சுதந்திரமாயிட்டாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மனசு வந்து அதை பார்க்கிற மக்களுடைய மனசு கெட்டு போன நிலைமையில் என்ன ஆகும் அப்படின்னா, உறவுகள் வந்து அங்கே ஏற்படாது. ஒரு சகோதரியை பார்த்தாலும் உனக்கு தப்பாக தோணும், அல்ல ஒரு சகோதரனை பார்த்தாலும் உனக்கு தவறான எண்ணங்கள் தான் உனக்கு தோணும். அம்மாவை பார்த்தா கூட உனக்கு தப்பான எண்ணம் தோணும், அப்பாவை பார்த்தா கூட ஒரு மகளுக்கு தப்பான எண்ணம் தோணும், ஒரு தாத்தாவை பார்த்து இந்த உறவுகளுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். மனசு கெட்டு போச்சுன்னா உறவுகளுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். உறவுகள் வந்து ஒரு பிரித்தெறிகிற தன்மை தான். இவன் அண்ணன், இவன் கணவன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஆண் தான், ஆனால் இவன் அண்ணன், இவன் கணவன் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு பிரித்தெறிகிறா பார்த்தீங்களா, அந்த உணர்வுங்கிற வேறுபாடு, அந்த வேறுபாடு அறிய முடியாத அளவுக்கு மனசுங்கிறது கெட்டு போயிடும்.
இன்றைக்கி அப்படி தான் சினிமாவுக்கு நாம் கொடுத்த சுதந்திரம், அது நம்மை சுதந்திரம். அப்போ நம்மளால் சுதந்திரமாக ஒரு அண்ணங்கிட்ட பேச முடியாது, தங்கச்சிகிட்ட பேச முடியாது, அக்கா கிட்ட பேச முடியாது, அம்மா கிட்ட பேச முடியாது. அவங்க ஒரு அசௌகரியத்தை உணர்வாங்க. உண்மையாகவே அவங்க அம்மாவாக ஃபீல் பண்ண முடியாது. ஒரு மகனை பார்க்கும்போது தான் ஒரு அம்மாங்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆபாச காட்சிகளால் மனசு கெட்டு போகும்போது, ஒரு அக்காவாக ஒரு தம்பியை பார்க்கும்போது தன்னை ஒரு அக்காவாக உணர வேண்டும். ஒரு கணவனை பார்க்கும்போது தன்னை மனைவியாகவும், ஒரு தம்பியை பார்க்கும்போது தான் ஒரு அக்காவாகவும் உணர வேண்டும். ஒரு அக்காவை பார்க்கும்போது ஒரு தம்பிக்கு வந்து தான் நாம் ஒரு தம்பி, அந்த உணர்வு வேறுபாடு, உறவு வேறுபாடு, அதை அன்றைக்கி புரிஞ்சுக்கணும்னா அப்போ மனசு அது சார்ந்து செயல்படணும். அவன் காதலனை கணவனை பார்க்கும்போது மனசு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படும். ஒரு கணவனிடம் உரிமையோடு செயல்படும், இன்னும் அதிகமாக சுதந்திரமாக செயல்படும். அதுவே வந்து ஒரு சகோதரியை பார்க்கும்போது, சகோதரனை பார்க்கும்போது அதற்கு தகுந்தாற் போன்று கட்டுப்பாட்டாக செயல்படும். அப்போ மனசை வச்சு தான் இவங்க அக்கா, தம்பி, கணவன், காதலன் நம்ம வேறுபாடு அறிகிறோம். ஆனால் நீங்கள் மனசு கெட்டு போகுது. மனசு அந்த ஆபாச திரைப்படங்கள் மூலமாக மனசு கெட்டு போகும்போது இவங்க அக்கான்னா என்ன, தம்பின்னா என்ன, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தோணுது. எனக்கு யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் தோணுது. உறவுகளில் வேறுபாடே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அண்ணன் தம்பி பாசம் அந்த உறவுகள்லாம் இல்லாமல் போயிடும். மனிதர்கள் நெருங்கி பழக மாட்டாங்க. அப்போ மனிதர்கள் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கண்ட மணிக்கு உறவுகள்லாம் பார்க்காம யார் யார் கூட வேணாலும் தப்பு அப்படி பண்ண மாட்டாங்க. சகோதரனும் சகோதரியும் உறவு வச்சுப்பாங்க, உணர்வுகள் கெட்டு அப்படி கிடையாது. என்ன ஆகுனா நெருங்கி பேசவே மாட்டாங்க, பழகவே மாட்டாங்க. அக்காக்கிட்டே நெருங்க மாட்டாங்க. அம்மா அப்பாவே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா மனசு கெட்டு போச்சு. அப்படி இருக்கும்போது அம்மாங்கிற அந்த ஃபீல்லாம் வராது. எங்கே தப்பு பண்ணிடுவோமோ, தப்பான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். ஒரு குற்ற உணர்ச்சியில் மனிதர்கள் தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொள்வார்கள். பிறரோடு நெருங்கி பழக மாட்டார்கள், பேச மாட்டார்கள். ஒரு அக்கா கிட்ட தம்பியோ, தம்பிக்கிட்ட அக்காவோ, அல்லது வந்து ஒரு அண்ணங்கிட்ட தங்கச்சியோ, அல்லது அம்மாவும் மகனும் கூட பேச மாட்டாங்க. அம்மாவும் மகன் அந்த மனசு கெட்டு போச்சுன்னா ஒரு அம்மாவும் மகனும் கூட பேச மாட்டாங்க. ஒரு இடைவெளி கடைபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து மனசுக்கு அதனால் மனசை பாதுகாக்கணும். மனசை தூய்மையாக வச்சாதான் இந்த உறவுகள் வந்து உனக்கு கிடைக்கும். இந்த ஆபாச நம்ம சினிமாவுக்கு சுதந்திரம் கொடுத்து அவன் சம்பாதிக்கிறான், நாம் என்ன பண்ணுறோம்? மனசை கெடுத்துக்கிட்டு உறவுகளை இழந்து விட்டோம். உறவுங்கிற அந்த இன்பத்தை இழந்து விட்டோம். நம்ம மனசு கெட்டுப்போச்சு. நம்ம சினிமாவுக்கு கொடுத்த சுதந்திரம் அது ஒரு கலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எந்த வித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு பேருக்கு ஏதோ ஒரு கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு அவன் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நாமெல்லாம் பலிகடாவாக ஆக்கிவிட்டோம். நம்ம உறவுகளை நாம் பலி கொடுத்து விட்டோம். உறவுகளிலிருந்து நமக்கு கிடைக்கிற இன்பத்தை நாம் அந்த சினிமாவுக்காக, சினிமா சுதந்திரத்துக்காக, சினிமா வியாபாரிகளுக்காக நாம் பலி கொடுத்து விட்டோம், பணயம் வைத்து விட்டோம்.
சினிமாவுக்கு என்ன கட்டுப்பாடு தேவை? தொடாமல் நடிக்கணும். அதுதான் வந்து சினிமாவை முதல்ல வந்து கலையாகவே வைக்க, தொழிலாகவே செய்யக்கூடாது. கலைகளையும் விளையாட்டையும் தொழிலாக செய்யக்கூடாது. ஏன்னா நீ தொழிலாக செய்யும்போது தான் நீ வந்து பாடமாட்டேன்ற ஆடமாட்டேன்ற. நிஜ வாழ்க்கையில் கடந்த காலத்தில் மக்கள் வந்து பாடினாங்க, ஆடினாங்க. இப்போ பழங்குடி இருளர் பழங்குடி மக்கள் கூட பாடுறாங்க, ஆடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சினிமான்னா என்னென்னு தெரியாது. அவங்க வீடுகளில் கரண்ட் கனெக்ஷனே கிடையாது. அப்போது இந்த மாதிரி வெளி உலக தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான சினிமா அவங்களே பார்த்துக்கிறாங்க. அவங்களே நடனம் ஆடுறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்க. இந்த மாதிரி கலைகள் அவர்களிடம் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம்? கலைகளை தொழிலாக செய்வதால் நம்ம ஆடுறது கிடையாது, பாடுறது கிடையாது. இப்போ பழங்குடி மக்கள் கூட, காடுகளில் வாழ்கிற பழங்குடி மக்கள் கூட சந்தோஷமாக ஆடுறாங்க, தினமும் ஆடுறாங்க. ஆனால் நாம் ஆடுறோமா? ஆடுறது கிடையாது. காரணம், ஆடுவதையே இங்கு தொழிலாக செய்வதால் நாம் ஆட வேண்டாம், பணம் கொடுத்தால் நமக்கு ஆடல் கிடைக்கும். விளையாட்டை வந்து தொழிலாக செய்கிறனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? டிவியில் விளையாட்டை பார்க்குறோம், நாம் சோம்பேறி ஆயிடுறோம். அதுபோல் சினிமாங்கிறது ஒரு ஆடல் பாடல் எல்லாத்தையும் கதை சொல்தல் எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு ஒரு தொழில்நுட்ப ஒரு கலை வடிவம்தான். தொழிலாக மாற்றப்பட்ட கலை. அது நம்ம சினிமாவுக்கு தடை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சினிமாவுக்கு நம்ம தடை போடும்போது மக்கள்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க, சினிமா ஆட ஆரம்பிச்சிருவாங்க, கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தங்களுடைய வாழ்க்கையில் நாடகங்களை வந்து ஒரு பேச்சு வாக்கில் ஒரு நடித்து காட்டுறது, சுவாரஸ்யம். ஒரு சம்பவத்தை விளக்கி சொல்லும்போது அவன் இந்த மாதிரி சொன்னான், என்ன நான் வந்தியா அப்படின்னு கேட்டான், அவன் பயந்துட்டான், ஐயோன்னு பயந்துட்டான். இப்படியெல்லாம் பேச்சுகளில் அந்த நாடகம் என்பது கலந்து பேச பேச்சு வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். பேச்சு ஒருத்தர் பேசுகிறத கவனிக்கிறதே இனிமையாக இருக்கும். அப்படியே அழுதுட்டான், ன்னு அழுதுகிட்டே இருந்தான். அவங்க அம்மா பார்த்த உடனே அந்த பாசத்தில் அம்மா அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருந்தான். இப்படி இந்த சினிமான்னு ஒன்று இல்லைன்னா இந்த நாடகம் என்பது மனிதர்களின் பேச்சோடு கலந்து பேச்சை சுவாரஸ்யமிக்கதாக மாற்றும். அப்புறம் கதை சொல்லுவாங்க. இந்த இன்றைக்கி கதை சொல்கிறதே இல்லை. ஏன்னா சினிமா கதை சொல்லி, சினிமாவிலிருந்து கதை சொல்கிற கலையை அந்த தேவையை பூர்த்தி செஞ்சிட்ருக்காங்க. இப்படி சினிமாவால் நாம் இழந்தது தான் அதிகம். சினிமாங்கிற தொழிலால் இந்த மனித வாழ்க்கையே சுவாரஸ்யம் இல்லை. மனிதர்களிடம் எப்படி பேசணும், எப்படி அவர்களை சந்தோஷமாக பேசணும், சந்தோஷமாக பேசணுங்கிற அவசியமே இல்லை. நீ என்னை சந்தோஷப்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு சந்தோஷம் டிவியிலேருந்து கிடைக்குது, சினிமாவிலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மனிதர்கள் எல்லாம் இயந்திரங்களாக நடந்து போயிட்டு வராங்க. நடக்கிறது, உட்கார்றது, வேலை செய்கிறது, வீட்டுக்கு வர்றது, படுக்கிறது, டிவியை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறாங்க. காரணம், நாம் சினிமாவுக்கு கொடுத்த சுதந்திரம். அது நமது மனதை வேற கெடுத்து விடுகிறது. கெடுத்து விட்டு உறவுகள்லேருந்து கிடைக்கிற அந்த இன்பத்தை பெற. அதனால் நாம் நம்ம மனசை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆபாசங்களை கலந்து ஹாலிவுட் சினிமா, தமிழ் சினிமா, முத்தம் கொடுக்கறது, படுக்கறை காட்சி, இந்த மாதிரியான வீடியோக்களையோ திரைப்படங்களையோ நம்ம பார்க்கக்கூடாது. அப்போ தான் நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்க முடியும்.
தூய்மையாக வச்சுக்கணும். இப்போ உடம்பை தூய்மையாக வச்சுக்கணும்னா சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, அதுபோல் தான். சோப்பு போட்டு குளிக்கிறோம்ல, அதுபோல் நம்ம மனசை தூய்மையாக வைக்கணும். நமது கண்களை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆபாச காட்சிகளை நாம் பார்க்கக்கூடாது. ஆபாச காட்சிகள் கொண்ட திரைப்படங்களை பார்க்கக்கூடாது. அதன் மூலம் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்றால், உங்களுக்கு ஒரு அக்காவை பார்க்கும்போது அக்கா என்கிற அந்த உறவு அது தருகிற இன்பம் கிடைக்கும். ஒரு அம்மாவை பார்க்கும்போது அம்மா அம்மா என்கிற அந்த பாசம் கிடைக்கும். அந்த பாசம் கிடைக்கும். அது மாதிரி சகோதரன் அப்பாங்கிற பாசம் ஒரு மகளுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து இல்லை, நீ கண்ட படத்தையும் பார்த்தோன்னா உனக்கு உறவு வேறுபாடே தோணாது. என்ன வேணாலும் மனசு வந்து அதுபோல் கற்பனை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன் வந்து அம்மா கூட பண்ணக்கூடாதா, அம்மா அக்கா கூட பண்ணக்கூடாதா, தங்கச்சி, இதுதான் வந்து ஆபாச திரைப்படங்கள் உனக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு கல்வியாக இருக்கிறது. ஒரு ஆபாச கல்வியை தான் ஆபாச திரைப்படங்கள் கற்றுக் கொடுக்கும். அதனால் நீ உறவை இழந்துடாத. அதனால் ரொம்ப கட்டுப்பாடாக இரு. ஆபாச திரைப்படங்களை பார்த்துறாத. பார்த்துட்டா அவ்வளோதான், மனசு கெட்டு போயிடும். மனசில் வந்து சாக்கடை கலந்து விடும்.